பண்ணுவோம்.
இங்க பாருங்க, இப்போ வந்து நம்ம இது மார்க்கெட்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு அதர் பிராண்டு. இப்போ வந்து நம்ம இதை ஒரு பீஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா இதை வந்து திரும்பி நம்ம இதை எடுத்தோம் இல்லையா, அந்த கவர்ல பார்த்தா அது ஓப்பன்லேயே தான் இருக்கும். ஓப்பன்லேயே இருக்கும்போது ஏர் பொல்யூஷன்னால வரக்கூடியது நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு தெரியாத கிருமிகள்லாம் வந்து அது உள்ள போயிருக்கும். ஸோ அதை திரும்பி நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த ஏர் பொல்யூஷன்னால அந்த கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் அதுல அப்சர்வ் ஆகி இருக்கும்போது நம்மளுக்கே தெரியாது, நம்ம யூஸ் பண்றதுனால இன்ஃபெக்ஷன் வரும். அந்த பேக்கிங்கே வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இல்லாம இருக்கா. இப்போ இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா இன்னொன்னு பாருங்க, இதுல இந்த லாஸ்ட் லேயர்ல பார்த்தா இந்த பேப்பரை ரிமூவ் பண்ணும்போது ஓவரா கம் இருக்கும். இந்த கம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அது வந்து நம்ம பேண்டிஸ்ல வந்து ஸ்டிக் பண்ணிட்டோம்னா ஏதாவது ஏர் சர்க்குலேஷன் நம்மளுக்கு கிடைக்குமானா கட்டாயமா ஏர் சர்க்குலேஷன் கிடைக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு இதுல பேஸ்ட் தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுல இருக்க லேயரும் பிளாஸ்டிக் லேயர். நம்ம அதெல்லாம் என்னென்ன இருக்குன்றதையும் பார்ப்போம். இப்போ இதுல நம்ம பீரியட்ஸ் டைம்ல நம்ம நாப்கின் யூஸ் பண்றோம் அப்படின்னா ஒரே ரீசன் எதுக்காகனா நம்மளுக்கு உள்ள இருந்து வரக்கூடிய அந்த ஃப்ளோ வந்து நாப்கின் அப்சர்வ் ஆகணும், அப்சர்வ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம நாப்கின் யூஸ் பண்றோம். இப்போ இது வந்து ஒரு 25 ml இருக்கும். இதுல ஒரு 2 மூடி எடுத்துக்கிறோம். ஸோ 50 ml வந்து இதுல அப்ளை பண்ணியிருக்கோம். வாட்டர் வந்து 50 ml apply பண்றோம் இல்லையா. இது வந்து ஒரு 100 ml வந்து வாட்டர்ன்றது நம்மளுக்கு ஃப்ளோ வரக்கூடிய அந்த பிளட் வந்து ஒரு 30 to 40 mlக்கு சமம். 100 ml இந்த வாட்டர் அப்ளை பண்ணாதான் ஒரு நாளைக்கு ஃப்ளோ நம்மளுக்கு ப்ளீடிங்ல இருக்கக்கூடிய அளவே வந்து 100 ml water apply பண்ணும். ஆனா நம்ம அப்ளை பண்ணியிருக்கிறது வெறும் 50 ml தான். இப்போ இந்த 50 ml வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கான்னு பார்த்தா இல்லை, அப்படியே தண்ணி வெளியில வர்றது தெரியுதுங்களா? அப்படியே வந்து அப்சர்வே ஆகாம அப்படியே இருக்கு அதுல உள்ள தண்ணியெல்லாம். ஸோ அப்சர்வேஷன் இது இல்லை ஒண்ணு. இன்னொன்னு பாருங்க, இதுல அப்சர்வேஷன்ன்றது இல்லை. அடுத்து இதுல என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா இங்க பாருங்க, இது வந்து ஃபர்ஸ்ட் லேயர். இந்த ஃபர்ஸ்ட் லேயர் எவ்வளோ பிளாஸ்டிக்கா இருக்குன்றத பாருங்க. அப்படியே தெரியுதுங்களா? நெட்டு மாதிரி. இது வந்து கொசுவல் எல்லாம் இருக்கு, அது எப்படி இதா இருக்கு அந்த நெட்டு, அது மாதிரியே வந்து தெரியுது. அதோட இது பியூர் பிளாஸ்டிக். இதுல கொஞ்சம் கூட காட்டன்றது இல்லவே இல்லை.
கீழே கொண்டு போக சொன்னாங்க.
அந்த அளவுக்கு வந்து இது பிளாஸ்டிக் லேயர். ஸோ இந்த பிளாஸ்டிக் லேயர், அதுக்கப்புறம் அந்த கலரா இருக்கு பார்த்தீங்களா, அது ஏதோ இதுல ஆட் பண்ணியிருக்க மாதிரி பண்ணியிருக்காங்களே தவிர அது பெயிண்ட், வேற ஒண்ணுமே இல்லை. அது எதுவும் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமானா நிச்சயமா இருக்காது. ஏன்னா இது கலரிங் பண்ணப்பட்ட ஒரு பெயிண்டிங் தான், இந்த ப்ளூ கலர்ல தெரியக்கூடியது. அதுக்கப்புறம் இது பியூர் பிளாஸ்டிக்கு. இது வந்து நம்மளுக்கு நம்ம வெஜினல்ன்றது ரொம்ப சாஃப்டான ஏரியா. அங்க வந்து இந்த பிளாஸ்டிக் வந்து நம்மளுக்கு டச் பண்ணிட்டே இருக்கும்போது எந்த அளவுக்கு இன்ஃபெக்ஷன் கொடுக்கும், எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஹீட்டை வந்து இது அதிகமா ப்ரொடியூஸ் பண்ணும். அப்போ ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து அந்த டைம்ல பீரியட்ஸ் டைம்ல எந்த ஒரு பெண்களுக்குமே வந்து இயற்கையாவே ஹீட்டுன்றது பாடி ஹீட்டு அதிகமா இருக்கும். ஸோ இந்த பிளாஸ்டிக் லேயரும் நம்ம வெஜினல்ல டச் பண்ணிட்டே இருக்கும்போது அது என்ன ஆகும்னா அந்த பிளாஸ்டிக் லேயர்ல அதனால வரக்கூடிய ஹீட்டும் நம்மளுக்கு வந்து யூட்ரஸை இன்னும் ஹீட் பண்ணும், நம்ம பாடி டோட்டல் பாடியவும் ஹீட் பண்ணும். அது மாதிரி அப்சர்வேஷனும் இல்லை, அது அந்த உள்ள இருந்து வர்றதே கழிவுகள் தான் நம்மளுக்கு பீரியட்ஸ்ல வரக்கூடியது. அங்கே தேங்கி இருக்கும்போது இது அப்சர்வேஷனும் இல்லாம இந்த பிளாஸ்டிக் லேயரும் நம்ம வெஜினல்ல டச் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு டிராப்புக்கே வந்து 107 பாக்டீரியாக்களை வந்து உற்பத்தி பண்ணுமா அந்த ஃப்ளோல வரக்கூடியது ஒரு டிராப்ல. அப்போ நம்மளுக்கு 30 to 40 ml வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஃப்ளோ இருக்கு அப்படின்னும் போது அது எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் கொடுக்கும். ஒரு டிராப்புக்கு 107 வகையான பாக்டீரியாக்கள் வரும்போது அப்ப எந்த அளவுக்கு அது இன்ஃபெக்ஷன் கொடுக்கும், கெட்ட பாக்டீரியாக்களை உற்பத்தி பண்ணும் இல்லையா. அது எல்லாமே நம்ம வெஜினல் வழியா நம்மளுக்கு ஃபெலோபியன் டியூபுக்கு போய் யூட்ரஸ்க்கும் போய் நம்ம யூட்ரஸ் வைஸ் வந்து இன்னைக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அது எல்லாத்தையும் இந்த நாப்கின் தான் கொடுக்குது அப்படின்னு WHO தான் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இதுதான் எந்த அப்சர்வேஷன் இல்லையே. அது மாதிரி நம்மளுக்கு வெளியில உள்ள இருந்து வரக்கூடிய கழிவுகள்னால ஏற்படக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்களும் திரும்பி உள்ளே வந்து அப்சர்வ் ஆகுது. ஸோ நம்மளுக்கு வந்து யூட்ரஸ் வகையான 4 வகையான கேன்சர், யூட்ரஸ் கேன்சர் வர்றதுக்கு நம்ம யூஸ் பண்ற நாப்கின் தான் ஒரே ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லல, WHO தான் சொல்றாங்க. அப்போ அது எந்த அளவுக்கு வந்து நம்மளோட யூட்ரஸை இந்த நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நாப்கின் வந்து பாதிக்குது. அப்புறம் அடுத்த லேயர் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து காட்டன் கிடையாது, காட்டன் மாதிரி தான் இருக்கே தவிர இது காட்டன் கிடையாது. காட்டன் அப்படின்னா இப்படி நுணுங்கி வராது. இது வந்து ரீசைக்கிள் பண்ண பேப்பர் தான். இது இந்த மரக்கூழ் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இந்த ரீசைக்கிள் பண்ற பேப்பர்ஸ் இதெல்லாம் தான் இந்த செகண்ட் லேயர்ல இருக்கு. இதுல வந்து இதை ப்ளீச் பண்றதுக்காக யூஸ் பண்றாங்க இல்லையா, இதை ப்ளீச் பண்ணும்போது கெமிக்கல் யூஸ் பண்றாங்க. இதுல வந்து குளோரைடு அப்புறம் டயாக்சைடை வந்து இது உற்பத்தி பண்ணக்கூடியது. இது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த டயாக்சைடு சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்து யூட்ரஸ் கேன்சர் வர்றதுக்கு காரணம்னு சொல்றாங்க. இதுல டைரக்டா வந்து அவங்க இது பண்ணல, ஆனா இதுல இருக்கக்கூடிய அந்த குளோரைடு நம்மளுக்கு அந்த ஈரம் பட்டோன்னே அது அந்த டயாக்சைடா மாறி நம்மளோட யூட்ரஸ்ல போய் சேவ் ஆகும். அது தொடர்ந்து அப்படியே இது பண்ணும்போது நம்ம உடனே எல்லாம் கண்டுபிடிக்க முடியாதாம். 7 வருஷத்துல இருந்து 11 வருஷங்கள் ஆகுமா நம்மளோட இந்த இதுல இருந்து நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆன அந்த குளோரைடு அந்த டயாக்சைடுலாம் வந்து நம்மளுக்கு போய் யூட்ரஸை டேமேஜ் பண்ணி அது ஒரு கேன்சர் வைரஸ் அங்க உருவாக்கியிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு 7 வருஷத்துல இருந்து 11 வருஷம் ஆகும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம யூட்ரஸை பாதிக்கப்படுறது இந்த நாப்கினாலதான். அடுத்து ஒரு லேயர் இதை பார்த்தோம் அப்படின்னா இது பியூர் பிளாஸ்டிக். இது பாருங்க, 100% பியூர் பிளாஸ்டிக் தான். இழுக்க இழுக்க அப்படியே வரும். இது 100% வந்து பியூர் பிளாஸ்டிக்கா இருக்கு. இது ஏர் சர்க்குலேஷன் எதுவும் கொடுக்குமானா கட்டாயம் கொடுக்காது. இது வந்து வெளியில வராம எல்லாத்தையும் தேக்கி வச்சுக்குது. அதுக்காக தான் இந்த பிளாஸ்டிக் லேயர் லாஸ்டா வச்சிருக்காங்க. ஸோ அதுக்குமே நம்மளுக்கு எல்லா வகையிலையும் கெடுதல் மட்டும்தான் இது பண்ணும் இந்த லாஸ்ட் லேயரும். ஸோ இது மட்டும்தான் இந்த நாப்கின்ல இருக்கு. இது நம்ம பிராண்ட் நேம் எல்லாம் சொல்ல வேணாம்.
கிழிஞ்சு காட்டுங்க.
வேர்ல்டுல இருக்க நம்ம மார்க்கெட்டிங்ல இருக்க எல்லா நாப்கினுமே வந்து இது மாதிரிதான். இது வந்து பாருங்க, அப்சர்வேஷன் எதுவுமே இல்லை, எல்லாமே பிளாஸ்டிக் லேயர். இதுல இருக்கக்கூடியது காட்டனும் கிடையாது, ரீசைக்கிள் பண்ண பேப்பர் தான். அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா அப்படியே இதுல நம்ம அப்ளை பண்ண அந்த வாட்டரு அப்படியே வந்து நம்ம எடுக்க முடியுது. அப்ப இதுல ஏதாவது அப்சர்வேஷன் இருக்கானா கட்டாயமா கிடையாது. ஸோ இது வந்து அப்சர்வேஷனும் கிடையாது, எல்லாமே பிளாஸ்டிக் லேயர். அது மாதிரி செகண்ட் லேயர்ல இருக்கிறது வந்து ஒரு ரீசைக்கிள் பண்ண பேப்பர் இல்ல மரக்கூழ்னு சொல்றாங்க. அதுக்கு யூஸ் பண்ணப்பட்ட அந்த குளோரைடு, டை ஆக்சைடு இதெல்லாம் வந்து கேன்சர் வைரஸை உருவாக்கக்கூடியதுன்னு சொல்றாங்க. இதுதான் நம்ம வந்து இன்னைக்கு மார்க்கெட்டிங்ல ரொம்ப எல்லாரும் விரும்பி அது மாதிரி இதுக்கு பார்த்தா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்தா பயங்கரமா இருக்கும். அது அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து தான் இதுல என்ன இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்காமே வந்து நம்ம இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம். ஏன்னா மத்தவங்க சொல்லும் போது விளம்பரத்துல பார்க்கும்போது ஓ இது சூப்பர் அப்படின்னு நம்மளா நினைச்சுக்கிறோமே தவிர, ஆனா இது வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூட்ரஸ் வைஸ் நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும். இதனாலதான் இன்னைக்கு 4 வகையான கேன்சர் வர்றதுக்கு காரணமே இதுதான் சொல்லிட்டு நம்ம WHO அதனாலதான் சொல்றாங்க. இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட நாப்கின். இப்ப நம்ம அதுல என்ன இருக்குன்றத பார்த்துட்டோம் இல்லையா, அது மாதிரி நம்மளோடதுல என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும்ல. இப்ப நம்மளோடதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ISO certificate இருக்கு. அது மாதிரி எக்ஸ்பிரி டேட் இருக்கான்னு ஒவ்வொரு நாப்கின்லையும் நம்ம பார்க்கணும். நம்மளுக்கு எக்ஸ்பிரி டேட்டோட வரக்கூடியது நம்மளோட நாப்கின். அது மாதிரி இங்க வந்து நம்ம ஆரிஸ் நாப்கினுக்கு 2 ISO certificate கொடுத்துருக்காங்க. ஒன்னு ISO 9001 அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்ம இதை யூஸ் பண்றதுனால நம்ம யூட்ரஸை வந்து சேஃப்டி பண்ணிக்கலாம், இது வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது, இது நம்ம யூஸ் பண்றதுனால எந்த ப்ராப்ளமும் ஹெல்த் வைஸ் நம்மளுக்கு யூட்ரஸ் வைஸ் நம்ம ஹெல்த்தை பாதிக்காது, அந்த அளவுக்கு வந்து இது எல்லாமே வந்து ஒவ்வொரு லேயரும் மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 9001 கொடுத்துருக்காங்க. அதே ISO 14001 அப்படின்னு கொடுத்துருக்க ISO certificate என்ன அப்படின்னா, இது வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு டிஸ்போஸ் பண்றோம் இல்லையா, டிஸ்போஸ் பண்ணும்போது அதை எப்படி வேணாலும் நம்ம அப்படியே தூக்கி போட்டாலும் சரி, இதை வந்து இல்ல சில பேர் வந்து இதை எரிச்சிருவாங்க, அந்த மாதிரிலாம் டிஸ்போஸ் பண்ணுவாங்க. இல்ல சில பேர் மண்ணுக்குள்ள போட்டு இது பண்ணி வச்சிருவாங்க மூடி, அந்த மாதிரி வச்சாலும் சரி, இது மண்ணோட மண்ணா மக்கிடும். இதுல வந்து எந்த கெமிக்கலும் கிடையாது, எல்லாமே இதுல இருக்கிறதெல்லாம் நேச்சர் இன்கிரீடியன்ஸ் தான், அதாவது இயற்கையான மூலக்கூறுகள் தான் இதுல இருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு லேயருமே பியூர் காட்டன் தான். ஸோ இது வந்து நம்மளுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் யூட்ரஸ் வைஸ் நம்மளுக்கு வராதுன்றதுக்காக சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இயற்கைக்கு எந்த தீங்கும் இல்லைன்றதுக்காக இன்னொரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு ISO certificate நம்ம ஹரிஸ் நாப்கின்க்கு மட்டும்தான் இருக்கு. அது மாதிரி இதுல வந்து active oxygen and negative ion கொடுத்துருக்காங்க இல்லையா, அது நம்மளுக்கு தேவையான ஆக்சிஜனை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். அது மாதிரி இந்த 107 பாக்டீரியாக்களை ஒரு டிராப்ல உற்பத்தி பண்ணுதுல, அந்த மாதிரி இருக்கக்கூடியதை நம்மளுக்கு அழிச்சிருன்றதுக்காக தான் அந்த நெகட்டிவ் அயன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளோட நாப்கின்லையும் நம்மளோடது எப்படி பேக்கிங் பண்ணியிருக்காங்க, அது மாதிரி அதுக்குள்ள என்னென்ன லேயர் இருக்கு, அது எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நன்மை செய்யுதுன்றதையும் நம்ம இப்போ பார்த்துருவோம். இப்போ ஓப்பன் பண்றோம் அப்படின்னாலே இந்த பேக்கேஜே எப்படி இருக்கு, ஓப்பன் பண்ணும்போது இது ஸ்டிக் பண்ணியிருக்கு. அடுத்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இது ஃபுட் கிரேடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவர். இது ஃபுட்டெல்லாம் பேக் பண்ணக்கூடிய ஒரு கவர் தான் நம்ம நாப்கின்கே வந்து பேக் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே இங்க மட்டும் இல்லை, ஃபுல்லாவே வந்து அந்த நம்ம உணவுப் பொருளை பேக் பண்ணக்கூடிய கவர்ல தான் பேக் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒன்று எடுத்துட்டு மறுபடியும் ஸ்டிக் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஏர் பொல்யூஷனால வரக்கூடிய எதுவுமே நம்மளுக்கு வராது, சேஃப்டி. அடுத்து ஒரு நாப்கின் நம்ம இதுல எடுக்கிறோம். எடுத்துட்டு அதை பார்த்தாலும் இண்டிவிஜுவலா பேக் பண்ணியிருக்கோம். ஏதாவது எங்கேயாவது நம்மளுக்கு ஏர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கானா இல்லை. எல்லா பக்கமுமே இங்க பாருங்க, எல்லா பக்கத்துலயுமே வந்து இப்படி சீல் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஏர் பொல்யூஷன்னால வரக்கூடிய எந்த ஒரு இதுவும் இதுல வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, அந்த அளவுக்கு சீல் பண்ணியிருப்பாங்க. ஓப்பன் பண்றோம் அப்படின்னா ஏர் பொல்யூஷன்னால வரக்கூடிய எந்த ஒரு இதுவும் இதுல வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, அந்த அளவுக்கு சீல் பண்ணியிருப்பாங்க. ஓப்பன் பண்றோம் அப்படின்னா அது மாதிரி அதுல எல்லாம் எவ்வளோ கம் இருந்தது பேஸ்ட், இதுல பாருங்க அப்படி இருக்காது. நம்ம ஒரு தடவை பேண்டிஸ்ல ஸ்டிக் பண்ணிட்டு மறுபடியும் ஸ்டிக் பண்றோம்னா இது வந்து ஸ்டிக்கே ஆகாது. ஏன்னா ரொம்ப லைட்டா தான் அதுல வந்து கம் இருக்கும். அது மாதிரி இதுல 4 லைனும் இருக்கும். அதெல்லாம் என்னன்றதையும் பார்ப்போம். இப்போ அதுல அப்ளை பண்ணோம் இல்லையா அதர் பிராண்ட்ல, அதே மாதிரி இதுலயுமே ஒரு 50 ml வந்து வாட்டர் அப்ளை பண்றோம்.
ஒரு 50 ml வந்து அப்ளை பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம தொட்டு பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது நம்மளுக்கு இதாகுதா
ஜூம் பண்ணு.
பாருங்க. தொட்டு பாருங்க, நீங்களே தொட்டு பாருங்க. அப்சர்வ் ஆயிடுச்சா? உங்களுக்கு ஈரம் எதுவும் படுதா?
ஆயிடுச்சு.
அப்படியே டிஷ்யூ பேப்பர் வச்சு கூட நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஒரு டிராப்
ஆகலை
கூட நம்மளுக்கு ஈரம் இல்லை.
ஆகலை.
இது ஏன்னா அப்படியே வந்து நம்ம அப்ளை பண்ண வாட்டரை அப்படியே வந்து அப்சர்வ் பண்ணிருச்சு. ஸோ இது அப்சர்வேஷன் இருக்கு.
கிழிஞ்சு காட்டுங்க
அடுத்து வந்து இதுல என்னென்ன இருக்குன்றதையும் நம்ம பார்க்கலாம்.
பார்ப்போம்.
இது அப்படியே வாட்டர் அப்ளை பண்ணதை அப்படியே அப்சர்வ் பண்ணிருச்சு. அடுத்து இதுல 8 லேயர் இருக்கு. 8 லேயருமே வந்து என்னன்றதை நம்ம பிரிச்சு பார்த்துடலாம். இங்க பாருங்க, இது ஃபர்ஸ்ட் லேயர். இது அதுல மாதிரி பிளாஸ்டிக் எதுவும் இருக்கா?
இல்லை, காட்டன்.
இது பார்க்கும்போது கரெக்ட், இது அப்படியே பருத்தி காட்டன்ன்றது தெரியுதா? இது பிரிச்சு பார்க்கலாம். இங்க பாருங்க, இது பருத்தி காட்டன் மட்டும்தான்.
காட்டன்.
இந்த மாதிரி நம்ம இந்த இது பண்ணோம்னா பிசுறு வரும்.
கிளியும்.
இதுல எதுவுமே பிளாஸ்டிக் கிடையாது.
ஃபஸ்ட்டு
இது ஃபர்ஸ்ட் லேயர். ஸோ இது காட்டனா இருக்கிறதுனால நம்மளோட வெஜினல்ல இந்த பியூர் காட்டன் டச் ஆகும்போது நம்மளுக்கு இன்னும் வந்து உடம்பு ஹீட் குறையதான் செய்யுமே தவிர எதுவும் ஹீட்டெல்லாம் வந்து நம்மளுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்காது. இது ஃபர்ஸ்ட் லேயர். அடுத்து செகண்ட் லேயர். செகண்ட் லேயர்ல பார்த்தோம்னா இந்த ஒரு பிளாஸ்டர் இருக்கு. இதுதான் இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா, active oxygen and negative ion அப்படின்ட்டு. நம்மளுக்கு தேவையான யூட்ரஸ்க்கு தேவையான ஆக்சிஜன் லெவலை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். அது மாதிரி இந்த ஒரு டிராப்ல இருக்கக்கூடிய ஃப்ளோல வந்து நம்மளுக்கு 107 பாக்டீரியாக்கள், கெட்ட பாக்டீரியாக்கள் உற்பத்தி ஆகுதுல்ல, அப்படி கெட்ட பாக்டீரியாக்கள் உற்பத்தி ஆகாம இது வந்து தடுக்கும்.
அதான்
ஸோ நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி இருக்க இன்ஃபெக்ஷனையும் குறைக்கும். எந்த இன்ஃபெக்ஷனும் அந்த ஃப்ளோனால நம்மளுக்கு வராம இது வந்து நம்மளை சேஃப்டி பண்ணி கொடுக்கும். அது மாதிரி இது வந்து இந்த சுகர் புண்ணுக்கெல்லாம் கூட இது வச்சு நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணும்போது அந்த பல வருடங்கள் ஆறாத சுகர் புண்ணு கூட ஆற வைக்கும். அந்த அளவுக்கு இது மருத்துவ குணம் வாய்ந்தது. அது ரெண்டாவது லேயர். அடுத்து 3 4, இது ரெண்டும் ரொம்ப சாஃப்டா இருக்கிறதுனால சேர்த்தே எடுத்துட்டேன். இங்க பாருங்க, இதுல 2 லேயர் இருக்கும். சாஃப்டா இருக்கிறதுனால ரெண்டும் சேர்த்தே எடுத்துட்டேன். இதுவுமே வந்து உங்களுக்கு பியூர் காட்டன் தான். தொடும் போதே ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
காட்டனா இருக்கா?
காட்டன்.
ஓகே. இது வந்து தேர்டு ஃபோர்த்து லேயர் இது.
ஃபோர்த்து.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது அப்சர்வ் ஆச்சு இல்லையா?
ம்.
எப்படி அப்சர்வ் ஆச்சுன்னு இப்போ தெரியுதா? இதுல இருக்கிறது வந்து ஜெல்லு. இது என்ன ஜெல்லு அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு நேச்சர் மூலக்கூறுன்னு சொன்னேன் இல்லையா, அது இயற்கையான மூலக்கூறு அப்படின்னா இது மேக்ரோ மாலிகூல் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது தாவர மூலக்கூறு இது. இது வந்து சோற்று கற்றாழை, அதுக்கப்புறம் இந்த சோளத்தட்டை, இதுல இருந்து எடுக்கக்கூடியதான் இந்த ஜெல்லு. இது வந்து இயற்கையான மூலக்கூறா இருக்கிறதுனால, நம்மளுக்கு இயற்கையான ஜெல்லா இருக்கிறதுனால இது வந்து அப்சர்வேஷனும் இருக்கு. அது மாதிரி இன்னும் கூட வந்து இதுல வந்து ஒரு மூடி வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். ஒரு டிராப் கூட நம்மளுக்கு தண்ணி இதுல இருந்து பிரிச்சு எடுக்க முடியாது. இதுவே எவ்வளோ ட்ரை ஆயிடுச்சு. இதுக்கு வந்து இயற்கையாவே வந்து இந்த சோளத்தட்டை, சோற்றுக்கற்றாழை எல்லாம் என்ன இருக்கு அப்படின்னா ஒரு திரவ பொருளை ஒரு திட பொருளா மாத்தக்கூடிய தன்மை இது. அதனாலதான் அப்சர்வ் ஆனாலும் அதை வந்து நம்ம தனியா பிரிச்சு இதுல இருக்க தண்ணியை நம்ம எடுக்க முடியாது, அப்படியே ட்ரையா தான் இருக்கும். அது மாதிரி தொட்டு பார்க்கும்போதே இங்க தொட்டு பாருங்களேன், ரொம்ப வந்து ஜில்னஸா, கை எப்படி திருப்புங்க, ஜில்னஸா தெரியும் நம்மளுக்கு. ஏன் அப்படின்னா இது வந்து இயற்கையாவே வந்து நம்மளுக்கு உடம்போட ஹீட்டை குறைக்கும், இது கூலிங்கான ஒரு மூலக்கூறு தான் அப்படின்றத நம்மளே தொடும்போதே ஃபீல் பண்ண முடியும். அந்த அளவுக்கு கூலிங்கா இருக்கும். இது அஞ்சாவது லேயர்ல இருக்கிறது. அடுத்து ஆறாவது லேயர். ஆறாவது லேயர் பாத்தீங்கன்னா அதுவும் பியூர் காட்டன் தான். இது அஞ்சாவது லேயர்ல இருக்கு, இது ஆறாவது லேயர். அது மாதிரி ஏழாவது லேயர் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு லீக்கேஜ் ஆகக்கூடாதுன்றதுக்காக லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் தனித்தனியா கொடுத்துருப்பாங்க. அதுக்குமே பியூர் காட்டன் தான். இது வந்து ஏழாவது லேயர். அடுத்து எட்டாவது லேயர். இந்த எட்டாவது லேயர்ல இந்த 4 லைன் தெரியுது பாத்தீங்களா? இது வந்து இது எல்லாமே ஹோல்ஸ் இருக்கும். இதுல எல்லாத்துலயுமே வந்து ஹோல்ஸ் இருக்கும். அது லென்ஸ்ல பார்த்தோம்னா தெரியும். இது வழியா தான் நம்மளுக்கு ஏர் சர்க்குலேஷன் கிடைக்கும். அது மாதிரி நம்ம பேண்டிஸ்ல வந்து ஸ்டிக் பண்ணியிருந்தாலுமே இதுல இருக்க ஹோல்ஸ் மூலமா நம்மளுக்கு யூட்ரஸ் வரைக்குமே நம்மளுக்கு ஏர் சர்க்குலேஷன் கிடைக்கும். அது மாதிரி இது வந்து இந்த லாஸ்ட் லேயர் மட்டும் பயோ பிளாஸ்டிக், தொட்டாலே இந்த மாதிரி கிழியும். இது மட்டும் பயோ பிளாஸ்டிக், இந்த லாஸ்ட் லேயர் மட்டும். இது எதுக்குமே வந்து இதுல இருக்க 8 லேயருமே நம்மளுக்கு வந்து இயற்கைக்கு எந்த தீங்கும் விளைவிக்காத ஒண்ணுதான். அது மாதிரி யூஸ் பண்ற நம்மளுக்குமே வந்து ஒவ்வொரு லேயருமே நம்மள யூட்ரஸ் வந்து சேஃப்டி பண்ணக்கூடிய லேயர் தான். இதுதான் நம்மளோட நாப்கின்ல இருக்குது. இப்ப அதர் பிராண்டை பொறுத்த அளவுல நம்மளுக்கு எல்லாமே பிளாஸ்டிக் லேயரா இருக்கு. அதுல இருக்கக்கூடியது வந்து காட்டன் அப்படின்னு சொல்றாங்களே தவிர அது காட்டன் கிடையாது, ரீசைக்கிள் பண்ண பேப்பர் தான். அடுத்து 2 பிளாஸ்டிக் லேயர் இருக்கு. அதை தவிர அதுல எதுவுமே இல்லை. ஆனா நம்மளோடதுல 8 லேயருமே வந்து பியூர் காட்டன். அது மாதிரி இதுல இருக்கிறது இயற்கையான ஜெல்லு. ஸோ நம்ம இதை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எந்த ஒரு தீங்கு கிடையாது. அது மாதிரி நம்ம யூட்ரஸை என்னென்ன வகையில நம்மளுக்கு சேஃப்டி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சேஃப்டி பண்ணி கொடுக்கக்கூடியது. ஓகேவா? இது வந்து நம்மளுக்கு யூட்ரஸ் வைஸ் எந்த ப்ராப்ளமுமே வராதது. அது மாதிரி இது மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நம்மள்ட்ட நம்ம நாப்கின்ல இன்னொரு விஷயமும் இருக்கு. இது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு இதுல நம்மளுக்கு 3 சைஸ் இருக்கு. இப்ப நான் வச்சிருக்கிறது ஸ்மால் சைஸ், அடுத்து இதுல மீடியம் அடுத்த சைஸ் இருக்கு, அதே மாதிரி லார்ஜும் இருக்கு. 3 சைஸ் இருக்கு. பேண்டி லைன்னு சொல்லக்கூடியது யூட்ரஸ் ஆல்ரெடி இன்ஃபெக்ஷன் இருக்கு, ஒயிட் சார்ஜ் அதிகமா இருக்கு அப்படின்னா அவங்க வந்து பேண்டி லைனுன்ற ஒண்ணு இருக்கு. அது 30 பீசஸ் இருக்கும். அது 30 டேஸ் வந்து டெய்லியும் நைட்டு யூஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாடி ஹீட்டு குறையும், ஒயிட் சார்ஜ் வந்து ஸ்டாப் ஆகும், யூட்ரஸ் வைஸ் இன்ஃபெக்ஷன் இருந்தா குறையும், பிசிஓடி கம்ப்ளைண்ட் இருக்கவங்களுக்குலாம் அது கொடுக்கும்போது பிசிஓடியை கூட கண்ட்ரோல் பண்ணக்கூடியது அந்த பேண்டி லைன்னு சொல்லக்கூடியது. அது மாதிரி இது பீரியட்ஸ் டைம்ல யூஸ் பண்ற நாப்கின் இதெல்லாம். அப்போ இதுல வந்து 3 சைஸ் இருக்கு. அது மாதிரி 3 எல்லா சைஸ்லயுமே வந்து நம்மளுக்கு இந்த ஸ்டிப் வந்து உள்ள வச்சிருப்பாங்க, அந்த டெஸ்ட் கார்டு. இந்த டெஸ்ட் கார்டு என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து யூட்ரஸ் வைஸ் எதுவும் நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படின்றத நம்மளே செல்ஃபா டெஸ்ட் எடுத்து தெரிஞ்சுக்க முடியும். அது எப்படி அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு 5 டேஸ் ஃப்ளோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 3 டேஸ் ஃப்ளோ இருக்குன்னா 4th டே பண்ணலாம். அதே ஒரு 5 டேஸ் ஃப்ளோ இருக்கு அப்படின்னும் போது ஒரு 6th டே, ஒரு 2 or 3 டேஸ்க்கு வந்து ஒரு ஒயிட்னஸ் நம்மளுக்கு இருக்கும், ஒரு ஈரத்தன்மையும் நம்மளோட வெஜினல்ல இருந்துட்டே இருக்கும். அப்ப நம்ம வெஜினல்ல வந்து இதை வந்து டிப் பண்ணி அந்த நம்மளுக்கு ஈரமா இருக்கு இல்லையா, அதை எடுத்து இந்த எல்லோ கார்டு, இதுதான் டெஸ்ட் கார்டு, இந்த எல்லோ கார்டுல டச் பண்றோம் அப்படின்னா டச் பண்ணிட்டு ஒரு 2 மினிட்ஸ்லயே இந்த எல்லோ அப்படியே இருக்கு அப்படின்னா எந்த இன்ஃபெக்ஷன் இல்லைன்னு அர்த்தம். அதே இது வந்து இந்த எல்லோ கலர் சேஞ்ச் ஆகுது அப்படின்னும் போது அங்க வந்து நம்மளுக்கு சம் ப்ராப்ளம்ஸ், சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே வந்து கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு யூட்ரஸ் வைஸ் ஏதோ பெரிய இன்ஃபெக்ஷன் இருக்கு, பெரிய பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். உடனே வந்து நம்ம அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்க வேண்டிய ஸ்டேஜ்ல இருக்கோன்றத நம்மளே செல்ஃபா டெஸ்ட் எடுத்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த எல்லோவாவே இருக்கு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி இருக்குன்னா நம்ம நாப்கின் யூஸ் பண்ணும் போதே இந்த 2 ஸ்டேஜஸ் சரி பண்ண முடியும். அதே போக போக டார்க்னஸா இருக்குன்னா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய அளவுல நம்ம யூட்ரஸ் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம். அப்படி நம்மளே வந்து செல்ஃபா இந்த டெஸ்ட் எடுக்க முடியும். இன்னைக்கு வந்து ஒரு யூட்ரஸ் வைஸ் நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்கான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அப்டமன் ஸ்கேன்.